இப்பதான் முதல் முறையாக முதல் முறையாக ஒரு கிரெடிபிளான ஒரு ஆல்டர்னேட்டிவ், ஒரு ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆல்டர்னேட்டிவ் மக்களுக்கு கண் முன்னாடி இருக்கு. இப்ப பாருங்க, தமிழக மக்கள் எந்த அளவுக்கு அரசியல் புரிதல், அவங்களோட அரசியல் அறிவு எந்த அளவுக்கு இருக்குன்னு இந்த தேர்தலில் வந்து காட்டும்.
தற்போதைய சூழல்ல நான்கு முனை போட்டி
டிடிவி தினகரன் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணியில இணையறதுக்கு முன்னாடி செங்கோட்டையன் அவர்களும் ரெண்டு பேரும், அதாவது டிடிவி தினகரனும் ஒன்றாக தான் இருந்தாங்க. ஆஹ் ஒரு டிடிவி அதாவது ஒன்னா பயணிச்சிருந்தாங்க.
ஒன்றாக இருந்தாங்கன்னா
அதாவது அதிமுக இருந்து அவர் நீக்கப்பட்டதுக்கு பிறகு இப்ப அதற்கு பிறகு செங்கோட்டையன் அவர்கள் தவெக இணைஞ்ச பிறகு டிடிவி தினகரன் என்டிஏ கூட்டணியில போய் இணைகிறாரு. தாவேக்காவுல இணையறதுக்கு சிறிய சிறிய கட்சிகளுக்கு, அதாவது மற்ற அரசியல் கட்சிகளுக்கு அழுத்தம் தரப்படுதா, அவங்க போய் சேரக்கூடாது, கூட்டணி வைக்கக்கூடாது அப்படின்னு
அழுத்தம், அதை குறித்தும் வந்து தலைவர் சொல்லியிருக்காரு. எந்த வித அழுத்தத்திற்கும் ஆளாகக்கூடிய தலைவர் நம் தலைவர் கிடையாது. அழுத்தம் கொடுக்க முயற்சி பண்ணலாம், ஆனா அழுத்தம் வந்து தலைவருக்கு ஏற்படுத்த முடியாது.
இல்ல சார், vijay அவர்களுக்கு அழுத்தம் தரப்படவில்லை அப்படின்னு சொல்றீங்க, மற்ற கட்சிகளுக்கு அந்த அழுத்தம் கொடுக்கப்படுதா?
சிஏ வழக்கு, ஜனநாயக படுகொலை இவ்வளவு விஷயம் இருக்கும்போது மத்திய அரசு விமர்சிக்கிறதுக்கு ஏன் யோசிக்கிறார்? பாஜக பேரை வந்து அதை பத்தி பேசவே மாட்டாரு, பேர் மட்டும் தான் பண்றாங்க.
tamilnadu ல tamilnadu ல எந்த tamilnadu ல எந்த கட்சி இருக்கோ அந்த கட்சியை பத்தி தான் பேச முடியும்.
அதிமுக திமுக சொல்றாரு, பாஜக சொல்ற பாருங்க.
அது தெளிவா சொல்லிட்டாரு. ஆண்ட கட்சி, ஆள்கின்ற கட்சி, அதை பத்தி தெளிவா சொல்லிட்டாரு.
இல்ல, இதுதான் ஒரு பெரிய விமர்சனமா இருந்திருக்கு.
சார்
என்னன்னா, சென்சார் போர்டு வந்து ஒன்றிய அரசு துறையின் கீழ இருக்கு. அவங்க படத்துக்கு பிரச்சனை பண்ணும்பொழுது பாஜக எதிர்த்து ஏன் இது வரைக்கும் vijay அவர்கள் பேசல அப்படின்ற ஒரு பேச்சு விமர்சனமும் அதிகமாயிருக்கு.
அப்ப நீங்க சென்சார் போர்டு வந்து பாஜக கண்ட்ரோல்ல இருக்கு நீங்க சொல்றீங்களா? நீங்க குறிப்பிட்டு
இல்ல, ஒன்றிய அரசு துறைக்கு கீழே, அரசு துறைக்கு கீழே இருக்கு இல்லையா அந்த சென்சார் போர்டு. ஸோ அது அது மட்டும் இல்லாம இன்னைக்கு அந்த விஷயத்தை பத்தி வெளியில சோசியல் மீடியால பேசல அப்படின்னு ஒரு விமர்சனம் இருந்துகிட்டே இருக்கு. மேடையிலுமே பாஜக ஒரு வார்த்தை கூட பயன்படுத்தாத ஒரு பேச்சு இருக்கு. அதனால கூட்டணிக்கு ஒருவேளை என்டிஏ கூட்டணி vijay இணைவாரோ அப்படிங்கிற ஒரு
நான் ஏன் அந்த குறிப்பிட்ட கட்சி பேரை சொல்லணும்னா, tamilnadu ல களத்துல எந்த கட்சி இருக்கோ, எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தலைவர் அப்பயே சொன்ன மாதிரி பேட்டில் வந்து tvk வர்சஸ் dmk மட்டும்தான். மீதி நாங்க தான் களத்துல இருக்கோம். நாங்க தான் திமுகவை, திமுக என்ற தீய சக்தியை வீழ்த்தக்கூடிய ஆற்றல் தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும்தான்.
சார் ஆளும் அரசுக்கு ஆளும் அரசுக்கு எதிரான எதிர்ப்பு வாக்குகள் சிதறக்கூடிய சூழல் இருக்கு. ஏன்னா நான்கு முனை போட்டியின் காரணமாக இது எந்த அளவுக்கு ஒருங்கிணைக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க தவெக சார்பாக?
நீங்க அதான் திரும்ப திரும்ப வந்து தமிழக மக்களுடைய அரசியல் புரிதலை புரிதலை வந்து இப்ப குறைத்து மதிப்பீடு செய்றீங்க. பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க எப்படி
தேர்தல் வாக்குறுதி குழு வந்து எந்த நிலையில சார் இருக்கு?
ஆதவ் அர்ஜுன் பேசும்போது த்ரீ பர்சன்ட் பத்தி பேசியிருந்தாரு.
எதுங்க?
ஆதவ் அர்ஜுன் பேசும்போது த்ரீ பர்சன்ட் பத்தி பேசியிருந்தாரு. லைக் மினிஸ்டர் மினிஸ்ட்ரியிலேயே ஒரு த்ரீ பர்சன்ட் தான் சொல்லியிருந்தாரு.
வீட்டுல வீட்டுல வீட்டுக்குள்ளார.
வீட்டுக்குள்ளேயே
அது உண்மைதான். நீங்களே கேட்டு பாருங்க. திமுக மாவட்ட செயலர் வீட்லயும் அவங்க குழந்தைங்க, அவங்க பேரன்லாம் வந்து தலைவர் அவர்களோட ஆதரவாளர்கள் தான் இருக்காங்க.
தேர்தல் வாக்குறுதி குழு இப்ப இந்த எந்த நிலைமையில சார் இருக்கு?
பாண்டியன்
மக்கள்கிட்ட கொண்டு போய்
ஆமா, கண்டிப்பா அதை வந்து விரைவில் பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து அறிவிப்பார். அது பர பரப்புரை டூர் பிளான் டிசைட் பண்ண உடனே நாங்க வந்து மக்களை போய் சந்திச்சு
பாண்டியன்
தவெக தேர்தல் வாக்குறுதிகள் வந்து என்ன மாதிரியாக இருக்கும்னு மக்கள் நம்பலாம், எதிர்பார்க்கலாம்?
சார், நீங்க அதுல முதன்மையான நிர்வாகியா இருக்கீங்க. தேர்தல் வாக்குறுதியில எந்த அளவுக்கு மக்களை கவருகிற அல்லது இலவசங்கள் கொடுக்கிற
தலைவர் அவர்கள் வந்து இந்த விஷயத்துல எங்கிட்ட சொன்னப்ப என்ன சொன்னாரு, இந்த திமுக மாதிரி மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கக்கூடிய தேர்தல் அறிக்கையெல்லாம் நீங்க கொடுக்காதீங்க. எந்த எந்த வாக்குறுதியை வந்து நாம் நிறைவேற்ற முடியுமோ அந்த வாக்குறுதியை மட்டும் கொடுங்க. அதுதான் தலைவர் அவர்களுடைய முக்கியமான வந்து ஒரு டைரக்ஷனே அதுதான்.
கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி அன்று பிரம்மாண்டமான பொதுக்கூட்டம் நடந்தது என்டிஏ அலையன்ஸ்ல. மீட்டிங் பத்தி உங்களுக்கு கருத்து என்ன? பயங்கர கூட்டம் வந்தது. ஸோ ப்ராப்பர்ட்டா நினைக்கிறீங்களா?
கூட்டம் வந்ததா இல்ல கூட்டம் வரவழைக்கப்பட்டதா வரவழைக்கப்பட்டதா?
நட்பு சக்திகள் நட்பு சக்திகள் இல்லைன்னா கூட தமிழ் சக்தியாக பாடும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
தனியாக போட்டியிட்டால்
ஸோ அலையன்ஸ் பத்தின ஃபார்வர்ட் இருக்குங்களா?
இதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்? அதான் தெளிவா சொல்லிட்டாருல்ல.
திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் ஓரணியில் இணைய வேண்டும் என்று பாஜக தரப்பிலிருந்து சொல்லியிருக்காங்க. தவெக தனித்து நின்றால் போட்டி ஜெயித்து வாய்ப்பு உள்ளது.
சாத்தியமா இல்லையா? அந்த கூட்டணியை வந்து பாத்தீங்கன்னா மக்கள் எந்த அளவுக்கு அவங்களோட வரவேற்பு இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அதனால கா இப்பவும் சொல்றோம், இப்போ தலைவர் சொன்ன மாதிரி இந்த தேர்தல் tvk வெர்சஸ் dmk மட்டும்தான். நன்றி.